தமிழ் சினிமாவில் வந்து மீண்டும் ஒரு ஸ்டண்ட் கலைஞர் வந்து உயிரிழந்திருக்காரு. இதுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுது வந்து பாதுகாப்பு இல்லாமைன்றது முக்கிய காரணமாக சொல்லப்படுது. இதுக்கு என்ன காரணம், முறையான பாதுகாப்பு வசதிகள் எதுவுமே வந்து அமைப்பு இல்லாமல் வந்து ஒரு ஸ்டண்ட் நடத்த நடத்தக்கூடிய விஷயம் அப்படின்றது. இது எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேட்டுவம்ன்ற ஒரு படத்தின் படப்பிடிக்கும் போது அந்த ஸ்டண்ட் அதில் கலந்துக்கிட்ட ஸ்டண்ட் கலைஞர் மோகன்ராஜ் என்பவர் அந்த ஸ்டண்ட் காட்சியில் வந்து அந்த ஜீப் அந்த கார் ப பறந்து போகக்கூடிய அந்த காட்சியில் வந்து அவர் வந்து அவருடைய மரணம் நிகழ்பட்டிருக்கு. சரி, இந்த இது நடந்ததுக்கு சில மாதங்களுக்கு முன்பு தான் சர்தார் டூ படப்பிடிப்பு. அதில் ஒரு ஸ்டண்ட் கலைஞர் ஏழுமலை என்பவர் இது வந்து முறையான பாதுகாப்பு இல்லாமல் வந்து இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு சம்பவம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில ஒரு ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் அவர் வந்து இருக்கிற இதில் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகிறது ஸ்டண்ட் கலைஞர். பல கோடி பல பல ஆயிரம் கோடி பல கோடி அப்படின்னு சொல்லக்கூடிய படங்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் உயிர்கள் தான் தான் அதிகமாக போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் குமுறாள். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்றாங்கன்னா வந்து எப்படின்னா, இதுக்குண்டான விழிப்புணர்வு அவங்கள்ட்ட இல்லை. சினிமா சங்கங்கள், அரசு தயாரிப்பாளர்கள் ரெண்டு பேரும் ஒரு கட்டுப்பாட்டுக்கு இல்லாம ஒரு விழிப்புணர்வு இல்லாதனால தான் இந்த மாதிரி வந்து நடை இந்த மாதிரி உயிரிழப்புகள் நடைபெறு நடைபெறுகிறது. மீண்டும் இந்த மாதிரி உயிரிழப்பை வந்து தடுக்கிறதுக்கு அரசு இது முன் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இந்த வேட்டுவம் படத்தை பற்றி இன்னொரு தகவல் வந்திருக்கு. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்ட நாள் மூன்று நாட்கள் தான். ஆனால் அந்த மூன்று நாட்களுக்குள்ள அவங்க படப்பிடிக்கும் நாலாவது நாட்கள் தான் இந்த பட படப்பிடிப்பு நடத்திருக்காங்க. அன்று தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு. இது அப்படின்ற போது இதே ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஒரு கூட ஒரு எப்படி சொல்றது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ல இது நடந்திருக்க மாதிரி ஒரு சொல்றாங்க. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த மாதிரியான ஸ்டண்ட் கலைஞர்களுடைய உயிர், அத அவர்களுக்கு அதாவது அவர்களுடைய உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லாத ஒரு நிலை வந்து இன்னைக்கு சினிமா துறையில ஏற்பட்டிருக்கிறது. இது வந்து இந்த ஆண்டுல வந்து ரெண்டாவது முறையாக நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம். இப்ப இதுல நம்ம கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் இப்ப சினிமா அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹீரோ ஹீரோயின்ஸ் சில பேரெல்லாம் பாத்தீங்கன்னா அளவுக்கு மீறி சமத்துவம், ஏழை பணக்காரங்க வித்தியாசம், அதாவது இன்னைக்கு கோவிலுக்கு எதுக்கு இவ்வளோ பணம், கோவில் எதுக்கு இவ்வளோ பணம் இருக்கணும், இந்த பணத்தை எடுத்து எல்லாத்தையும் கொடுத்துட்டா ஏழைகளை பள்ளிக்கூடங்கள் கட்டலாம், ஹாஸ்பிட்டல்கள் கட்டலாம், இந்த மாதிரியாக பேசக்கூடியவர்களை எல்லாம் நாம வந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா அதே நேரத்துல அந்த சமத்துவமும் அந்த வித்தியாசங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு துறையாக இன்னைக்கு சினிமா துறை இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி ஏன் அவங்களுக்குள்ள அவங்க கேட்டுக்கல? இதுதான் நம்ம கேள்வி இந்த இடத்துல. நீங்க பாருங்க, ஒரு ஹீரோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஹீரோவோ ஒரு ஹீரோயினோ அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான ஸ்பெசிலிட்டி அவ்வளோ இருக்கும். அங்க ஒரு ஏசி ரூம், அவங்களுக்கான மேக்கப் கலைஞர்கள், அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆளு, அது இது அப்படி இப்படி ஏகப்பட்டது இருக்கும். அங்க அசிஸ்டன்ட் அக்கச்சக்க பேர்கள் அவர்களையே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் ஒரு அப்பாவியாக இதுல மேக்சிமம் இந்த ஸ்டண்ட்டை வச்சுதான் அந்த ஹீரோவே ஹீரோவா இருக்கு அந்த படத்துல காமிக்கப்படுகிறார். அப்ப அந்த ஸ்டண்ட் கலைஞருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை என்ன? நீங்க யோசிச்சு பாருங்க. எந்த படமா இருந்தாலும் இன்னைக்கு அஜித் யாரா இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அஜித்தோ விஜயோ எந்த படங்களா எந்த ஹீரோவா வேணா இருக்கட்டும், இல்ல சூர்யா யார் வேணா எடுத்துக்கோங்க. ஏன்னா உண்மையா அவங்களும் அந்த ஸ்டண்ட் எல்லாம் பண்றாங்க, படத்துல வரக்கூடிய ஸ்டண்ட் எல்லாம். ஆனா இன்னைக்கு அந்த ஸ்டண்ட்டுகள் எல்லாம் பண்ணாமலே ஒரு ஆக்டிங்கை மட்டும் வச்சுக்கிட்டு அவங்க எத்தனை கோடி ரூபா சம்பாதிக்கிறாங்க. ஆனா உண்மையிலே தன் உயிரை பணயம் வச்சு செய்யக்கூடிய அந்த ஸ்டண்ட்டுகளை எல்லாம் செய்யக்கூடியவர்களுக்கு என்ன இவர்கள் இன்னைக்கு ஊதியம் கொடுப்ப கொடுத்துட்டு போகிறார்கள்? எனக்கு தெரிஞ்சு ஒரு சொற்ப அமௌண்ட்டு தான் அவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். எவ்வளோ அமௌண்ட்டு நமக்கு சரியாக தெரியல, அது அந்த துறையில் இருக்கிறவங்க கேட்டால் நமக்கு தெரியும். ஆனா எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பாருங்க. அதாவது இந்த படப்பிடிப்பும் சரி, ஏற்கனவே நடந்த அந்த படப்பிடிப்பு வந்து ஆஹ் அந்த கார்த்திக் அவங்களுடைய படத்தோட படப்பிடிப்பு தான் நினைக்கிறேன். இவங்க வீட்டுல இருந்து தான் அதிக அளவுல சமத்துவம் பேசுறவங்க. சூர்யாவாக இருக்கட்டும், ஜோதிகாவாக இருக்கட்டும், அதிக அளவுல சமத்துவம் பேசுனது அவங்க தான். அப்ப இந்த சமத்துவத்தை ஏன் இந்த ஒர்க்கிங் கண்டிஷன் ஏன் அவங்களுக்கு அவங்களுக்கு ஏன் ஒரு சேஃப்டி ஒர்க்கிங் கண்டிஷனா கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? அப்ப அந்த அந்த ஒரு நிலையை இவங்க வந்து என்னைக்கு இவங்க மாத்த போறாங்க? இப்ப என்ன சொல்றாங்க, நாங்க வந்து சினிமாக்காரங்களாம் பொதுவா சொல்றது என்னெல்லாம் வந்து இன்னைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளும் அந்த சமூக நிகழ்வுகளை வச்சுதான் நாங்க வந்து இன்னைக்கு படமாக நாங்க மாத்தி கொண்டிருக்கிறோம், அதை நாங்க வெளிக்கொண்டு வரோம், அந்த உணர்வுகளை பிரதிபலிக்கிறோம், ஏதோ வார்த்தைகளை போட்டு பேசுறோம். சமீபத்துல ஒரு படம் ஜெய் பீம், இதே சூர்யா நடித்த அந்த ஜெய் பீம் படம் வந்தது. அந்த ஜெய் பீம் ஆக்சுவல் ஒரிஜினல் கதையில வந்து ஆஹ் கிறிஸ்தவ போலீஸ் அதிகாரியாக இருந்த போலீஸ் ஆபீசர் அதை வந்து ஹிந்து போலீஸ் ஆபீசரா மாத்தி அதுல வந்து சில விஷயங்களை தப்பாக அதை கொண்டு வந்து அதுல ஜாதி அடையாளங்களை எல்லாம் புகுத்தி அது பிரச்சனை வந்ததுன்னா அதை மாத்தி அதுக்கு அது வந்து அதுல கொண்டு வந்து ஹிந்து மதத்துக்கு எதிர்ப்பை கொண்டு வந்து அதுல திணிச்சு இவ்வளவும் அதுல ஏன் செய்யணும்? அப்ப நீங்க உண்மையா ஒரு விஷயத்தை இருக்க போறோம்னா அது உண்மையான விஷயத்தையே நீங்க எடுத்துட்டு போலாமே. சரி, இப்ப நம்ம கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, அப்படின்னா இன்னைக்கு சினிமா துறையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாகுபாடுகள் எல்லாம் வச்சு ஏதாவது ஒரு படம் எடுங்களேன் பார்ப்போம். ப்ரொடியூசர், அப்புறம் டைரக்டர், அப்புறம் இன்னைக்கு இவங்க வாங்கக்கூடிய ஹீரோ ஹீரோயின், அப்புறம் இந்த மாதிரியான கலைஞர்கள், இவங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாகுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள், இதையெல்லாம் வச்சு இன்னைக்கு ஏதாவது ஒரு படம் ஏதாவது ஒரு படம் சொல்லுங்க வந்திருக்கா இது வரைக்கும்? யாராச்சும் ஒரு படம் அந்த மாதிரி எடுப்பீங்களா உண்மைக்குமே?
இந்த பா.ரஞ்சித் எவ்வளோலாம் சமத்துவம் பேசுவாரு, ஏன் அப்ப இன்னைக்கு நீங்க அந்த கலைஞரை நீங்க காப்பாற்ற மாட்டீங்க? அதை நீங்க இப்ப சொல்ற மாதிரி அந்த மூணு நாளைக்கு மேல வயோலேட் வேற பண்ணி இவங்க அதை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்ப இந்த மாதிரி வயோலேட் பண்ணி இதை நடந்துட்டு இருக்கு நடந்திருக்க ஒரு சம்பவம் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பா.ரஞ்சித் ஏன் கைது செய்யப்படவில்லை? கைது செய்திருக்கணும்ல. இப்போ ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூல்ல ஒரு மாணவன் இவங்களுக்கு சம்பந்தமே இல்லாம அந்த மாணவனை ஒழுங்குபடுத்துவதற்காக ஒரு டீச்சர் ஏன்பா மார்க்கு கம்மியா வாங்கிட்டேன்னு கேட்டா கூட அவன் வீட்டுல போய் தற்கொலை பண்ணிட்டா உடனே அந்த டீச்சர் தான் காரணம்னு சொல்லி கைது பண்றாங்க. அந்த டீச்சரை அவங்கள சஸ்பெண்ட் பண்றாங்க. நடக்குதா இல்லையா இன்னைக்கு? அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாம. அப்ப இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு கொள்ளை ஒரு உயிரை இழந்திருக்கிறார். அதுக்கு காரணமாக அவங்க சொல்றது என்னன்னா, அந்த இடத்துல வந்து ஆம்புலன்ஸ் கிடையாது, அதுக்கப்புறம் அது என்ன என்னெல்லாம் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அங்க இருந்திருக்கப்பட வேண்டுமோ அது எதுவுமே அங்க இருக்கல அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா அந்த பா.ரஞ்சித் கைது செய்யப்பட்டிருக்கணுமா வேண்டாமா? கனியாமூர் கல் ஸ்கூல் பள்ளிக்கூடத்துல ஒரு மாணவி அந்த பள்ளிக்கூடத்துல தற்கொலை செய்து கொண்டாங்கிறதுக்காக அந்த பள்ளிக்கூடமே எரிக்கப்பட்டு அவ்வளோ சம்பவங்கள் அங்க நடந்தது. அப்ப இவருக்காக ஏன் யாரும் குரல் கொடுக்கவில்லை? அந்த தாளாளர் கைது செய்யப்பட்டார், அந்த பிரின்சிபல் கைது செய்யப்பட்டாங்க, எல்லாரும் கைது செய்தாங்கல்ல, இது யாரும் கொல் இது பண்ணல. ஆனா இது வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஆக்சிடென்ட் இன்னைக்கு நடந்திருக்கு. அப்ப இதை வந்து இவர் கைது செய்திருக்கணுமா வேணாமா? இன்னைக்கு பா.ரஞ்சித் கைது செய்திருக்கப்பட வேண்டுமா வேண்டாமா? அப்ப இன்னைக்கு இந்த மாதிரியாக இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை யாருமே இப்ப வந்து வெளியில கொண்டு வரதில்லை. ஆனா அதுக்கு சம்பந்தம் இல்லாம தொடர்பே இல்லாம சமூகங்கள்ல நடக்கக்கூடிய சமுதாய பிரச்சனைகளை பத்தி நாங்கள் பேசுகிறோம்னு சொல்லிட்டு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுறது. அப்புறம் வந்து இவங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பல காவேரி பிரச்சனையில கலந்துக்கிறது, அதுக்கப்புறம் சம்பந்தம் இல்லாத சில ஸ்ட்ரைக்குகள்ல போய் கலந்துக்கிறது, மீத்தேன் போய் எது இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாத போராட்டங்கள்ல போய் நாங்க பேசுறோம்னு சொல்லி கிளம்பி போறது, இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு நாங்க பேசுறோம் அப்படின்னு சொல்லி பேசுறது. ஆனா இந்த பிரச்சனைக்கு இப்ப யார் பேச போகிறார்கள்? இந்த பிரச்சனையை இப்ப யார் கேட்க போகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப சினிமா நடிகர்கள் என்றால் சட்டம் வேறு அவருக்கும், அதுவும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவான சினிமா நடிகர்கள் என்றால் சினிமா டைரக்டர்கள் அவர்கள் என்றால் இங்க வந்து வேறு மாதிரியான சட்டம் செயல்படுமா அப்படிங்கக்கூடிய கேள்வி எழுகிறது. இந்த ஒரு நிலைக்கு வந்து ஒரு முடிவு கட்ட வேண்டும். இதற்கு வந்து நிச்சயமாக ஒரு பாதுகாப்பான சூழல் இந்த மாதிரியான கலைஞர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். எப்படி ஹீரோ ஹீரோயின்களுக்கு அப்படின்னு வரும்பொழுது எல்லா வசதிகளும் எல்லா விஷயங்களும் சரி செய்யப்படுகிறதோ, இந்த மாதிரி ஒரு ஸ்டண்ட் காட்சி இங்க எடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னா அதற்கு தேவையான விஷயங்களை வந்து இந்த சினிமா குழுவினர் ஏற்படுத்தியிருக்கிறார்களா என்று கண்டறிந்த பின் தான் அந்த காட்சியை எடுப்பதற்கான அனுமதி என்பது வழங்கப்பட வேண்டும். ஏன்னா இதெல்லாம் அனுமதி வாங்கிட்டு தானே இதெல்லாமே செய்ய முடியும். அப்ப அதற்கான அனுமதி வழங்குவதற்கு முன்னாடி இதெல்லாம் பார்க்கப்பட வேண்டும்.
இப்போ ஒரு சின்ன ஆக்சிடென்ட் கேஸ் நடந்தா கூட முதல்ல அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வெளில விடுறாங்க. அப்படித்தானே நடக்குது. சின்ன ஒரு ஆக்சிடென்ட் கேஸா இருந்தாலும் அதுக்கப்புறம் தானே ஜாமீன்ல விடுறாங்க, அதுக்கப்புறம் வழக்கு எல்லாமே நடக்கும். அப்ப இவ்வளோ பெரிய ஒரு ஒரு உயிரே போயிருக்கே, அப்ப இதுக்கு வந்து நிச்சயமாக பா ரஞ்சித் கைது செய்யப்பட்டு இந்த வந்து விசாரிக்கப்பட வேண்டும். அந்த ஒரு இறந்த அந்த ஒரு உயிருக்கான ஒரு நீதி என்பது வழங்கப்பட வேண்டும்.